வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ஆட்கள் தேவை. மாடர்ன் ரைஸ் மில் வேலைக்கு ஆப்ரேட்டர்கள் தேவை. முன் அனுபவம் தேவையில்லை. முகவரி KS modern rice mill, Pallathupatti, Keeranur, Pudukkottai மாவட்டம். தொலைபேசி எண் 9843055078. நண்பர்களே, இது நாளிதழில் வந்துள்ள வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடையவர்கள் இந்த விளம்பரத்தை நன்கு படித்து பார்த்து விண்ணப்பித்து பயனடையவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.